காங்கேயத்தில் சுமார் 2 கோடியே 35 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மக்கள் நலத்திட்ட பணிகளை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன் தொடங்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ஒன்றியத்துக்குட்பட்ட கீரனூர் ஊராட்சி மற்றும் மருதுறை ஊராட்சியில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் கீரனூர் ஊராட்சி செல்லப்பம்பாளையம் மெயின் ரோடு முதல் பழனி ஆண்டவர் கோவில் மேற்கு வரை சிமெண்ட் கான்கிரீட் தளம் அமைத்தல், செல்லப்பம்பாளையம் மேற்கு வீதி, கிழக்கு வீதி, அழுகுத்தி வலசு கிழக்கு வீதி முதல் மயானம் வரை உள்ளிட்ட பகுதிகளில் சிமெண்ட் கான்கிரீட் தளம் அமைத்தல், கீரனூர் ஊராட்சி கீரனூரில் விவசாய இருப்பு கிடங்கு அமைத்தல், கீரனூரில் உள்ள நியாய விலைக் கடைக்கு சிறிய சுகாதார வளாகம் கட்டுதல், மருதுறை ஊராட்சி காட்டூர் பொதுவீதி, பாரதிபுரம், சின்னப்புத்தூர், குருக்கல்பாளையம் ஆதிதிராவிடர் காலனி மெயின் ரோடு முதல் மயானம் வரை சிமெண்ட் கான்கிரீட் தளம் அமைத்தல், காளிவலசு பொதுவீதி மெயின் ரோடு முதல் துண்டுக்காடு வரை ஃபேவர் பிளாக் அமைத்தல், மருதுறையில் விவசாய இருப்பு கிடங்கு அமைத்தல், பாரதிபுரம் ஆவாரங்காட்டு வலசு சாலையில் உள்ள எல்பிபி வாய்க்காலில் சிறு பாலம் கட்டுதல் மற்றும் 15வது நிதிக்குழு மானியத்தின் கீழ் காங்கேயம் நகராட்சிக்குட்பட்ட 3வது 13வது வார்டு பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணி துவங்கி வைத்தல், 17வது 18வது வார்டு பகுதியில் தார் சாலை சீரமைக்கும் பணி துவக்கி வைத்தல் உள்ளிட்ட மக்கள் நலத்திட்ட பணிகளை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் காங்கேயம் நகர செயலாளர் வசந்தம் சே. மலையப்பன், கீரனூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஈஸ்வரமூர்த்தி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.